வணக்கம் நண்பர்களே. கர்மா எந்த அளவுக்கு வலியது அப்படின்றது பல பேருக்கு தெரியும். இன்ஸ்டன்டான கர்மா, அதுவும் இப்ப ட்ரம்ப் அவர்கள் எந்த அளவுக்கு தவறுகள் பண்ணியிருக்காரோ அதுக்கேற்ற ஒரு பய பேக் ஃபயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இந்தியாவோட மிஸ்கால்குலேஷன் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா இந்த டாரிஃபை வச்சு உலக நாடுகளை கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிற இந்த விஷயங்களுக்கும் ஒரு பெரிய அடி கிடைக்க போகுது அப்படின்றது தெளிவா தெரிய போகுது. இன்னைக்கு அதுல ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. இதை பத்தி நம்ம தெளிவா இந்த லைவ்ல பார்க்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நண்பர்கள் சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவுகளை கொடுங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற விஷயம் என்ன அப்படி பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப ஆஹ் குறிப்பா எக்கனாமிஸ்ட், அதுவும் அமெரிக்கால இருக்கிற பெரிய பெரிய திங்க் டேங்க்கு, ரிசர்ச் அனலிஸ்ட் எல்லாருமே ட்ரம்ப்போட இந்த முடிவுகள் ஒரு மிகப்பெரிய பிளண்டர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல ரொம்பவும் ஒரு பாப்புலரான ஒரு எக்கனாமிஸ்டான ஜெஃப்ரி ஸ்கேட்ச், ஸோ இவர் வந்து இப்ப சமீபத்துல இந்தியா டுடே ஊடகத்துக்கு வந்து நேரடியா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல வந்து ட்ரம்ப் அவர்களை, அவரு இந்திய மீடியா மட்டும் இல்ல, அங்க இருக்கிற நியூஸ் பிரிண்ட் மீடியால இருந்து எல்லா மீடியாவுமே சர்வதேச ஊடகங்கள்கிட்டயே ட்ரம்ப் எந்த அளவுக்கு தவறு பண்ணியிருக்காருன்ற விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதுல ட்ரம்ப்போட இந்த டாரிஃப், இந்தியா மேல போடப்பட்ட டாரிஃபை பத்தி உங்களோட வியூ என்ன அப்படி கேட்ட கேள்விக்கு, ஒரு சின்ன கேள்விதான். பொதுவா ராஜீவ் தேசாய் வந்து பெருசா கேள்வி கேட்பாரு, பதில் சின்னதா இருக்கும். ஆனா இவரு சிம்பிளா கேள்வி கேட்டார், ஆனா இவரோட பதில் ரொம்பவும் பெருசா இருந்திருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் ஏதோ ஆஹ் முறுக்கி ஆர்ம்ஸ் ட்விஸ்ட் பண்ணணும்னு நினைச்சு ஆஹ் இந்தியா கிட்ட வந்து இதை பண்ணியிருக்காரு. ஆனா அதுல கண்டிப்பா வெற்றி பார்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஆஹ் இதுவரைக்கும் அவர் சக்சஸ்ஃபுல்லா பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவை முழுமையா பிரிக்ஸ் பிரிக்ஸ் நாடுகளோட ஒன்றிணைஞ்சு செயல்படுறதுக்கு இவரே ஊண்டுகோலா இருந்திருக்காரு, இவரே தூண்டி விட்டுருக்காரு. இதுதான் அவர் உருப்படியா செஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிருக்காரு. ரஷ்யா கிட்டையும் சைனா கிட்டையும் இன்னும் க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு வழியை வந்து அவர் வகுத்து கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப கோமா ஃப்ரஸ்ட்ரேஷனா ஒரு ஒரு பொருளாதார நிபுணர் மட்டும் இல்லாம அவரோட ஃப்ரஸ்ட்ரேஷனை வந்து அந்த பதிலையே காமிச்சிருந்தாரு. இது மட்டும் இல்ல, ட்ரம்ப் அவர்கள் வந்து குறிப்பா ஒட்டுமொத்த நாடுகள் இன்னைக்கு வந்து ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா ஷைன் ஆயிட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அமெரிக்கா தான் இந்த அளவுக்கு ஒரு மட்டமான முடிவுகள்ல ஒரு மந்த நிலையை வந்து சந்திக்க போறாங்க அப்படின்ற விஷயங்களை சொல்றாரு. ஸோ ஜெஃப்ரி ஸ்கேட்சோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் யோசிக்கிறீங்க? எல்லாமே வந்து மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்க. இந்தியா வந்து ஒரு great power, one point five billion people இருக்கிற ஒரு நாட்டோட இப்படி இந்த மாதிரி டீல் பண்றது, அதுவும் ஒரு லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி டெமோக்ரஸியா இருக்கிற ஒரு நாடுகிட்ட இந்த மாதிரி டீல் பண்றது, இது எவ்வளோ பெரிய பேக் ஃபயர் ஆகும், இது எப்படி திரும்பி வரும் அப்படின்றது ட்ரம்ப் யோசிக்கல அப்படின்னு தான் நான் நம்புறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ உங்களோட கருத்துக்கள் என்னன்னு அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்க. ஸோ இதான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு நினைச்சேன். இதை தொடர்ந்து அடுத்து நம்ம பார்க்க போற இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜப்பான் இந்தியாவோட ஒரு அமைதியா நெருங்கிய நண்பன் அப்படின்னு நிமிஷத்துக்கு ஒரு முறை ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்தியா ரஷ்யாவோட உறவுகளை பத்தி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலே ஜப்பான் வந்து இந்தியாவோட ஒன்றிணைஞ்சு பலவிதமான இந்திய பொருளாதாரத்துக்கு பலவிதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதுக்கு முன்னாடியும் வந்து தொண்ணூறு காலகட்டத்திலேயே வந்து செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு நேரத்துல இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு அடி ஜப்பானு அமெரிக்காவுக்கு இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க சொல்லப்படுது. அதுவும் பிரதமர் மோடி அவர்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது லேண்ட் ஆயிருப்பாரு. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது வரைக்கும் அவரு ஜப்பான் பயணம் மேற்கொள்றாரு. அதுக்கப்புறம் தான் எஸ்சிஓ மாநாட்டுக்கு போறாரு. ஸோ ஜப்பான் இந்த பயணம் வந்து இவர் வராரு தெரிஞ்ச உடனே ஜப்பான் ட்ரேட் நெகோசியேஷன், அதாவது ட்ரேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைகள் நடத்தி நடத்தி இப்போ எப்படி நம்மளோட காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் இருக்காரோ அதே மாதிரி அவங்க வந்து இதுக்கான ஒரு தனி நிபர் நபரை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அவர் வந்து யுஎஸோட யுஎஸ்க்கு போக வேண்டியது இருந்தது இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஆனா அந்த விசிட்டை, அந்த மீட்டிங்கை, யுஎஸ் கவுண்டர் பார்ட்ஸோட பேச வேண்டிய மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு இவர் இந்திய பிரதமரோட வருகைக்காக ஜப்பான்ல இந்திய டெலிகேட்ஸ் கூட பேசுறதுக்கு இப்ப இவர் முடிவெடுத்திருக்காரு சொல்லப்படுது. ஸோ இது ஜப்பானோட ஊடகங்கள் இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்கு லாஸ்ட் மினிட்ல இப்ப இவர் ஜ யுஎஸோட மீட்டிங்கை கேன்சல் பண்ணாரு அப்படின்ற கேள்விகள் இன்னைக்கு எழ தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இவரு அந்த ட்ரேடு டீல அவங்களுக்கும் பிரச்சனை தான். ஸோ ஐநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி அமெரிக்காவும் ஜப்பானும் பேசுறதா இருந்ததா, இவர் தான் தலைமை எடுத்து இவர் தான் நெகோசியேட்டடா இருந்தாரா. ஸோ இதை வந்து நிறுத்திட்டு இந்தியா தான் முக்கியம் அப்படின்னு இப்ப இந்திய பிரதமர் வருகைக்காக அவரு நேரடியாக இங்க வந்திருக்காரு. ஏற்கனவே நம்ம சொன்னோம், இந்தியால ஒரு பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறாங்க ஜப்பானு. ஸோ இதுக்கான இந்திய பிரதமர் வருகையில ஒட்டி இந்த மேசிவான டீலை வந்து அறிவிப்பாங்க சொன்னோம். இன்னும் ஒரு சில தினங்கள் பொறுத்து இருந்தா நமக்கு டீட்டெயிலான தகவல் அதை பத்தி வந்துடும். ஸோ அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஆனா இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு முடிவுகள் இந்தியாவும் ஜப்பானும் எடுக்க போறதா தெரிவிச்சிருக்காங்க.
இதுல இந்த கைடோ நியூஸ் நியூஸ் இருக்கு பாருங்க, ஜப்பானோட ஊடகம். இவங்க ரொம்ப நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஜப்பானும் இந்தியாவும் ஏற்கனவே நெருக்கமா செயல்பட்டு இருக்காங்க ட்ரேட்ல. இன்னும் இனோவேட்டிவா புதுவிதமா அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சில முதலீடுகள் பண்ண போறாங்கன்ற தகவல்கள் வந்திருக்கு. இதுல இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ட்ரிப் வந்து யூஎஸ் கேன்சல் பண்ணதுக்கான காரணம் இந்தியாவுக்காக அப்படின்னு ஜப்பான் ஊடகம் சொல்லுது. ஆனா பாரபட்சியமே இல்லாம ரூட்டர்ஸ்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து அடுத்த வாரம் வர்றதா வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக தான் இதை கேன்சல் பண்ணாருன்னு சொல்லல, இந்த வாரத்துக்கு டிஸ்கஷன் பாயிண்ட்ஸ் வந்து கம்மியா இருக்கு, ஸோ அதனால அடுத்த வாரத்துக்கு இவர் வருவார் அப்படின்னு இந்த ரூட்டர்ஸ்ல வந்து போட்டிருக்காங்க. எவ்வளோ ஒரு வேரியன்ஸ் பாருங்க. ஸோ இருக்கட்டும், இது இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னாலும் ஜப்பானை பொறுத்தளவு லெகசியா காலாங்காலமா பல ஆண்டுகளா கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா ஜப்பான் வந்து இரண்டாம் உலக போருக்கு பிறகு கிட்டத்தட்ட கொடி கட்டி பறந்தாங்க டெக்னாலஜில. சீனால தான் அவங்க அதிகமான முதலீடுகள் பண்ணாங்க மேனுஃபேக்சரிங் மேன் பவருக்காக. இப்ப செமி கண்டக்டர்ஸ் காலகாலமா ரொம்ப ட்ரெடிஷ்னலா ஃபாலோ பண்ற semi conductors, L C D, solar equipment ப்ரொடக்ஷன்ஸை வந்து சைனால இருந்து ஒட்டு மொத்தமா இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்ற போறதா, அப்படியே மூவ் பண்ண போறதா இப்ப செய்திகள் வந்திருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேசிவான ஒரு மூவா இருக்க போது சொல்றாங்க. நிக்கி ஏசியால ஜப் ஜாப்பனீஸ் ஊடகத்துல இதை பத்தின ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சீனா டிபெண்டன்சியை மொத்தமா கட் பண்றதுக்கான வேலைகளும் ஜப்பான் ஏற்கனவே தொடங்கிட்டாங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இந்தியாவுக்கும் ஜப்பானுக்குமான ஒற்றுமை பாருங்க, எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்க. எந்த விஷயத்துல இந்தியா பின்தங்கி இருக்காங்களோ அதுல முதல் ஆளா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன் வந்திருக்காங்க அப்படிதான் சொல்லணும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அவங்களோட டிபெண்டன்ஸ் வந்து சைனீஸ் கிட்ட அதிகமா இருக்கு, நாளைக்கு இதை மிரட்டலாம் அப்படின்னு நினைக்கிறத விட இந்தியா இந்த ப்ரொடக்ஷன்ல எங்க லேக் ஆயிருக்காங்களோ இதுல நாங்க உதவிகள் பண்ண தயார் அப்படின்ற ஒரு ப்ரப்போசலை வந்து ஜப்பான் வச்சிருக்கிறதாகவும், அந்த ப்ரப்போசலை இந்தியா வந்து கன்சிடர் பண்ணி அதை ரிவ்யூ பண்ணி அதன் அடிப்படையில ஜப்பான் எக்ஸ்டர்னல் ட்ரேட் ஆர்கனைசேஷன் இந்தியாவோட ஜாயிண்ட்லி இந்த ஒரு முடிவுகளை எடுத்திருக்காங்க சொல்லப்படுது. கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தொழிலில் எங்க கேப் இருக்கோ, எங்க டெக்னாலஜி கேப் இருக்கோ அதை ஒன்றிணைஞ்சு செய்யறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இதை பத்தின ஒரு மேசிவான ஒரு அக்ரிமெண்ட்டு இந்தியா இந்திய பிரதமர் முன்னிலையில இந்தியாவும் ஜப்பானும் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்னைக்கு அப்படின்ற விஷயங்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மேசிவான ஒரு விஷயங்க. ஏன்னா இந்தியா ஏற்கனவே ஜப் ஜாப் ஜப்பானை விடுங்க, ஏன்னா தாய்வான்ல இருந்து எல்லா நாடுகளோட ஒன்றிணைஞ்சு செமிகண்டக்டர்ஸ் விஷயத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அடு இதுதான் அடுத்த ஃபியூச்சர் அப்படின்னும் போது இப்ப இதை இந்தியா சாதகமா பயன்படுத்திக்கிட்டு நம்மளோட செமிகண்டக்டர்ஸ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, இந்த liquid crystal display, solar power equipment, storage battery, compressors, இது எல்லாத்துலேயுமே ஜாப்பனீஸ் டெக்னாலஜியோட இந்தியா ஜாயிண்ட் வெஞ்சர்ல இங்கே இந்தியாவில் ப்ரொடக்ஷன் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இது அமைச்சு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. கண்டிப்பா இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இந்தியா ஜப்பான் ஒன்றிணைஞ்சு செயல்படுற எல்லாம் இதுவும் ஒண்ணு அமைஞ்சிருக்கு. ஜாப்பனீஸை பொறுத்தளவு, அதாவது ஜப்பான் டிப்ளமேட்டிக்கா அவங்க இந்தியாவோட ரொம்ப நெருக்கமா செயல்பட்டு இருக்காங்க. ஸோ எந்த தலைவர்கள் வந்தாலும் அவங்களோட டிப்ளமேட்டிக் பாலிசியில எந்த சேஞ்சும் எந்த சேஞ்சஸும் இருக்க போறதில்லை அப்படின்றது தெளிவா தெரியுது. இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்ச தகவல். கண்டிப்பா உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ குவிக்கா கமெண்ட்ஸை மட்டும் படிச்சிடறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. மணி மீரா ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ரொம்ப நன்றி. அங்கிரி Ramanujam, hi sir. Surya Pratap Reddy, J V Lakshmanan, Karthikeyan Venkatachalam, Veluchamy, R K Sathriyan, Karthik, Sekar K Raju, Surya Pratap Reddy, Pradeep Venu, Balaji K, Joseph Lourdraj, A V black. உங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். ஜெய்ஹிந்த், பாய்.